குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இந்த மாதிரி அமைதியா நடந்து கொண்டிருந்த திருமண வரவேற்பை ஒரு ஆரவாரமிக்க கூச்சல் போட்டு அதற்கு காரணமான உங்களை இந்த நேரத்தில் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனாலும் என்னுடைய வருத்தத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய வருத்தத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வழக்கமாக பேசுவதுண்டு, ஒரு குண்டூசி கீழே போட்டால் அது கீழே விழுகின்ற சத்தம் எல்லாருக்கும் கேட்கணும் அப்படி என்று சொல்லுவோம். இந்த மாதிரி நிசப்தம் நிசப்தம் என்று சொல்லுவார்கள். சத்தமே இல்லை. ஆரவாரம் செய்கிறதுக்கு இது இடமல்ல. எவ்வளோ நிறைய தெருக்கள் இருக்குது, பெரிய தெருவு, சின்ன தெருவு, அங்கே போய் எவ்வளோ வேணாலும் கத்தலாம், ஐயா வாழ்க, அப்புறம் ஆட்டுக்குட்டி வாழ்க. எப்படியோ பெண்கள் இந்த நாட்டினுடைய கண்கள் என்று சொல்லுவார்கள். அந்த காலத்துல ஐயோ என்னம்மா பிறந்தது உனக்கு, பாட்டியை கேட்ட மறுபடியும் ஒரு பொட்டை பொண்ணு தான், மறுபடியும் ஒரு பொட்டை பிள்ளை தான். ஆனா இப்போ எல்லாத்துலேயும் முன்னால் இருக்கிறது இரண்டு கண்களாக குடும்பத்துக்கு நாட்டிற்கு கண்களாக விளங்குவது பெண்கள் தான். பெண்கள் இல்லைன்னா, பெண் இல்லைன்னா உலகமே இல்லை. நானும் இல்லை, இங்க இருக்கிற ஆண்களும் இல்லை. நேரத்திலே சுஷ்மிதா சுஷ்மிதா என்பது வெறும் வார்த்தையால சொல்லக்கூடாது. ஐபிஎஸ் சுஷ்மிதா ஊவி கிருஷ்ணா, ஊவி கிருஷ்ணா, விபு விபு கிருஷ்ணா ஐபிஎஸ் மணமகன். இந்த ரெண்டு பேருடைய பெற்றோர்கள் என்ன தவம் செய்தார்களோ, நல்லா கை தட்டுங்க. இவர்களை பெற்றெடுக்க, அதிலும் குறிப்பாக இளவரசி, எங்க இளவரசி மறக்காம எனக்கு காலையில ஒரு தொலைபேசியில, ஐயா கொஞ்சம் வந்து எங்க குழந்தைகளை வாழ்த்திட்டு போங்க அப்படி என்று சொல்ல, இளவரசி பேச்சை என்னால் தட்ட முடியாததுனால இங்கே வந்து இந்த குழந்தைகளை வாழ்த்துகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அடுத்தது ஐஸ்வர்யா. எங்க ஐஸ்வர்யா? வாங்க. ஓ, ஐஸ்வர்யா.
அடுத்த ஒரு ஆறு மாசத்துல விழா நடக்கும்.
ஐஸ்வர்யாவை எப்படியும் தினம் ஒரு முறையாவது ஐஸ்வர்யாவை பற்றி நான் பேசுறது உண்டு வர்றவங்க கிட்ட. ஐஸ்வர்யா ஐஏஎஸ், அது எப்படி படிச்சது, இப்போ எங்க இருக்குது, அடிஷனல் கலெக்டர் என்னம்மா, என்ன கலெக்டர், அடிஷனல் கலெக்டர் சரியா தான் சொன்னேன். அடிஷனல் கலெக்டர் அப்புறம் கலெக்டர். ஒரு காலத்துல பில் கலெக்டர் கூட நமக்கு கிடைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அடிஷனல் கலெக்டர், அப்புறம் ஒரு மாவட்டத்தினுடைய ஆட்சியர் ஆக போறாங்க. நல்லா கை தட்டுங்க. எதுக்கெல்லாம் கை தட்ட மாட்டீங்களே, நீங்க ரொம்ப பாக்கியம் பண்ணாங்க ரெண்டு பேரும்.
எல்லாம் முன்னோடியா வச்சு இந்த வருஷம் ஏழு பேர் யூபிஎஸ்சி பாஸ் பண்ணிருக்காங்க.
ஆமா, கலாவதி உமா தந்தை உமா உமா மகேஸ்வரன், உமா மகேஸ்வரன். அவங்க ரெண்டு பேரும் சேர் போடுப்பா. ரெண்டு சேர் போடு. இல்லையா? சேர் இல்லையா? இங்க சேர் பஞ்சம்,
நாற்காலிக்கு போட்டிங்க.
நாற்காலிக்கு போட்டியா? ஆக இளவரசியை பாராட்ட உட்கார். அம்மா உட்காருங்க நீங்க, அவர் நிக்கட்டும். ஏன்னா பெண்களுக்கு முதலிடம், பெண்களுக்கு முதலிடம்.
ஓ, நீங்க ஆசிரியர். ஓ, அதான் இந்த அளவு படிக்க வச்சிருக்கேன். என் கட்சிக்காரன் வருவான், உனக்கு எத்தனை குழந்தைடா அண்ணா? ஒரு பொண்ணு ஒரு பையனும். ஏய், பொண்ணுன்னு சொல்லாத, பெண் தெய்வம்னு சொல்லு. பையன் எப்படி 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 ஐயா சொல்றதுன்னா பையன்னு சொல்லு. பொண்ணை மட்டும் பெண் தெய்வம். பத்தொன்பது வயசுக்கு மேல ஆனா அவ தேவதை ஆயிடுறான், பெண் தேவதை. ஏனென்றால் நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. ராமநாதன் ரொம்ப மகிழ்ச்சி இருக்காரு, ரொம்ப மகிழ்ச்சி. சரி சரி. ஆக பெண்கள் இந்த நாட்டினுடைய கண்கள். ஒரு காலத்துல சொல்லுவாங்க, அடுப்புதர பெண்களுக்கு படிப்பு எதுக்குன்னு. இப்போ பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு சொல்லுங்க பார்ப்போம். யாராவது சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் செய்வதும், பட்டங்கள் செய்வதும் சட்டங்கள் ஆள்வதும் பாரினில் பெண்கள்
என கண்டோம்.
பெண்கள் நடத்த வந்தோம். அதானம்மா இளவரசி, சரியா சொல்லுங்க. ஆக இப்போ இந்த பிள்ளைகளை நாம் அனைவரும் சேர்ந்து வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வாழ்த்திக்கோ. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகளை அல்லது தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று திருவள்ளுவர் சொல்லுவார். அது இந்த குடும்பத்துக்கு ரெண்டு குடும்பத்திற்கும் பொருந்தும். நீங்க மேற்கே மேற்கே தானே?
ஈரோடு
அதான் மேற்கே,
மேற்கு மேற்கு மாவட்டம்.
இவங்க கிழக்கு, மேற்கே கிழக்கு. ஆக
ராமபிரசாத் ஐயா கார் மறந்துட்டீங்க.
ஆ அதை சொல்லிட்டேன். ராம், அவர் பேரு ராம் பிரசாத். என்ன பேரு? ராம் பிரசாத். ஆ அடுத்தது ஐஏஎஸ். ஐஏஎஸ் அம்மா, நான் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கேன் அவருக்கு, ராம் பிரசாத். என்னன்னா, நீ கலெக்டர் ஆனா ஐஏஎஸ் ஆனா நான் ஒரு நாள் உனக்கு கார் ஓட்டுறேன்னு சொன்னேன்.
அந்த நாள் என்ன எப்போ வரும்? வெகு விரைவில் வரும். தளராதே. ஆமா, தளராதே. அடுத்தது அடுத்த பேச்சில் நிச்சயமா நீ கலெக்டர் ஆகிடுவேன். நான் கார் ஓட்டுவேன். ஆக ஈந்த பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை ஆண்டவன் என கேட்ட தாய், இந்த ரெண்டு தாய்மார்கள். ஆ சரி, இதுக்கு மேலே என்ன பேசுறது? இந்த பிள்ளைகள், இந்த ரெண்டு பிள்ளைகள் வாழ்வாங்க வையத்தில் வாழ வேண்டும் என்று நாம் வாழ்த்துகிறோம். முன்னால ஒன்று பெத்தா போக, ரெண்டு பெத்தா போகணும். இப்பெல்லாம் நிறைய பெத்து போடுங்கன்னு சொல்றோம். நீங்க என்ன சொல்றீங்கம்மா? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? இல்ல ஒரு மாதிரியா இருக்கீங்க, இந்த சிரிப்பே வரலையே. அப்படியா? ஓ சரி. ஆக நல்ல குடும்பம், இந்த ரெண்டு குடும்பம் நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே இந்த இரண்டு நல்ல குடும்பங்களும் இன்று ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். ஆக உங்களுக்கு என் சார்பாக, என் துணைவியார் சார்பாக, என்னுடைய சொந்தங்கள் சார்பாக உங்களுக்கு உங்கள் இருவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.